வணக்கம் உறவுகளே,
அனைவருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு 18.12.2024 புதன்கிழமை, பொற்கால புதன், மார்கழி மூன்றாம் நாள்.
ஆ
மார்கழி பிறந்து மூன்றாம் நாள் வந்துட்டு செய்திகளை பார்ப்போம்.
உண்டு.
இன்றைக்கு இந்த சபாநாயகர் பிரச்சனை ஒன்று நடக்குத்தானே.
ஓ
புதிய சபாநாயகராக ஜெகத் விக்ரமரத்ன தெரிவு. தெரியும்.
ஐயா தெரிவு செய்துள்ளாங்க.
ஓ, இந்த படிப்பு பிரச்சனை போனானே. இப்போ எல்லாம் இனி படிப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனை. எல்லாரும் ரிசல்ட் ஷீட்டும் இனி பரிசீலிக்கப்படணும்.
ம் என்ன இப்போ படித்தாங்களா போகலாம் இப்போ பார்லிமெண்ட்.
எல்லாம் பிரச்சனை இஞ்சாலே அதுதான் தெரியல. எல்லாரும் சும்மா தேவையில்லாமல் பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து நீ எல்லாரும் தங்கள் தங்களுடைய காட்ட போயிடும்.
ஆ
அதிகாரிகளின் அசம்பந்தத்தால் தட்டா தெருவில் மின்னொழுக்கு, தன்னுயிர் கொடுத்து பல்லுயிர் காத்து அது பசு. பசு இறக்குறன்றது சும்மா லேசுப்பட்ட வேலை இல்லை, கோமாதான்.
ம் என்ன என்ன நடந்தது?
அதில் மின் ஒழுக்கு கொண்டு கிடந்திருக்கு. இந்த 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 போஸ்ட் வழியும் அந்த பருவத்தில் ஒரு கொடி வளர்ந்துருக்கு, புது மாதிரி வளர்ந்து கொண்டு கிடந்திருக்குது.
ஓ
அதாலே மின் ஒழுக்கு நடந்து கொண்டு இருந்திருக்கு. அப்போ ஆக்கிறதுல கனபேர் நிற்கிறவையா.
ஆ
ஆனால் பசு வந்து அதை மேயறதுக்கு போய் அதை கீழே சாப்பிட்டு இருக்கு. அந்த குழியை சாப்பிட்டோன்னா கரண்ட் அடிச்சிச்சு. அதில் கரண்ட் பச்சையில் பாயும் தானே கரண்ட்டு.
ஓ
அப்போ அது செத்தோன்னு தான் மக்கள் ஆஸ்பத்திரியில எல்லாம் கொண்டு போய் செய்திருக்கிறேன். சரி வரையில இங்கே பேர் அது செத்த உடனே மக்கள் அதிலேருந்து தப்பிட்டோம். இல்லாட்டி அவ்வளோ அதில் நின்று அவ்வளோ பேரும் போயிருப்பினோம். அது இந்த அந்த கீழே பொது நிலம் சும்மா பார்த்தோண்டு போகக்கூடாது.
பார்த்தீங்களா அந்த இதுகள் அப்படி
கீழே கிடக்கிற கொடியை கிடந்தால் அதை பிடுங்கி விடணும். வீட்டுக்காரரை சொல்கிறேன், வீட்டுக்கு முன்னோ நிற்கிது, நீங்கள் அதை பிடுங்கி விடுற வேலானேப்பா, அதை செத்து கிடாட்டும் தெண்டை வாழல இல்லையே.
நாட்டு மேலேயும் இதுகள்லையும் பக்கத்தில் அப்படி கிடக்க ஒரு செய்யத்தான் போகணும்.
எவ்வளோ பிரச்சனை, இதெல்லாம் வெட்டணும் என்ன. அங்கே வேறு எவ்வளோ முடியும் நிற்கிது கரண்ட் பேரை பற்றியோ.
ம்
அப்போ தச்சை அங்கே மேலே சோட் பண்ணிச்சேன்டா கீழே யாரை முட்டினால் சரி. போலி வாக்குறுதிகளை வழங்கிய அனுரரஸ் சரியோ, ஒரு வருடத்துக்குள் ஆட்சியை இழக்கும் எதிர்கட்சி தலைவர் சைத்.
ம்
இது தேவையற்ற வேலை இல்லையே. இவருக்கு இது தேவையே.
ஆள் விடாமல் சொல்லி கொண்டாண்டு இருக்கிறார். ஏதோ பார்ப்போம்.
இவருக்கு நாங்கள் போட் போட்டது, தமிழ் மக்கள் போட் போட்டது, கனபேர் எல்லாம் இவருக்கும் போட்டது.
ம் ம்
ஆனால் இவர் வேறே இல்லை. என்ன ஜனாதிபதி தேர்தலில் கூட எடுத்தவர் என்ன வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
ம் <laughs>
எலிக்காய்ச்சல் யாழில் 99 பேர் பாதிப்பு. 99 தான் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டுது.
ஆ
ஊன்ற 26 லட்சம் ரூபா பண மோசடி யாழில் வர்த்தகர் கைது.
ம்
பண மோசடி ஏன்? மோட்டார் சைக்கிள் மோதியில் குடும்பஸ்தர் மரணம். தண்ணீர் பகுதியில் அப்படி எங்கால் போட்டு தண்ணீர் இஞ்சல் பக்கம் தண்ணி வீட்டு தெரியும்.
தண்ணூறு பக்கம் போய். <laughs>
எமது ஆட்சியில் திருட்டில்லாததால் கல்வி தகுதியை தேடுகின்றனர்.
ம்
சபையில் பிரதமர் கருணை.
ம்.
ஒழுங்காக இருக்கிறவங்க இப்போ தேடுனவன்ட்ட எல்லாரும்
ம். என்னத்தில் புல பிடிக்கலாம்னு பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க. யாழின் காற்றின் தரம் தொடர்பில் ஆராய சுற்றாடல் அதிகார சபைக்கு நீதிமன்றம் உத்தரவு. கொஞ்சம் அந்த அசுத்த காற்று வருதுன்னு சொல்லி சூழல் மாசம் இந்த காற்று வருதாம் யாழ்ப்பாணத்துக்குண்டா, அது வந்தால் சுவாசத்துக்கெல்லாம் கூடாது இல்லை. அதே இருக்க ஓ மாஸ்க் போட்டால் இப்போ ஒரு மாதிரி வேற்றுக்கிற வாசியை பார்த்த மாதிரி பார்க்குறாங்க.
ஓ, நல்லா நான் டவுனை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்த போல.
அப்போ என்ன செய்யறது? முந்தி கொரோனாக்குள்ளே ஒரு தடவை ஒரு தடவை போட்டு தான் தெரிஞ்சவே, இப்போ அது ஒரு வித்தியாசம் என்ன இதோட்டு போட்டு போகுது வித்தியாசம் வாழலாது.
ம். அது பார்க்குறேன். நாங்கள் அதை பார்த்தா வாழையில அது மாஸ்கை போட்டு தெரியுங்க, உயிர் முக்கியம்.
சுவாச பிரச்சனை உள்ளாக்களெல்லாம் போடணும்.
ம்.
அனுரவுக்கு ரணில் பாராட்டு. இந்தியாவோட எல்லாம் போய் எல்லாம் செய்து இந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் செய்திருக்கிறேன், அதுக்கு பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ.
நீண்ட கால நட்புறவு வலுப்பெற வேண்டும், இலங்கை இந்திய ஜனாதிபதிகள் கலந்துரையாடல்
ரெண்டு ஜனாதிபதியும் காய்ச்சிருக்கணும்.
கதைச்சிருக்கிறோம். என்ன மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும்.
ஆனால் இலங்கை ஜனாதிபதி இந்திய ஜனாதிபதியை விட இலங்கை ஜனாதிபதிக்கு தான் பவர் கூட.
பவர் கூட அவர் அங்கே பிரதமர் தானே பவர்.
ம்.
9500 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி.
வந்துட்டது.
கல்வி தகமைகளை இன்று சமர்ப்பிக்க தயார் எதிர்க்கட்சி தலைவர் சயித். அவரும் காட்ட போகிறார். ஐயோ கடவுளே, என்ன கொடுமை! இந்தியாவின் விருப்பத்துக்கு அமைய செயற்படுவது முறையற்றது. கதரன் சரத் சேகர. இது இந்த கல்வி தமிழ் காட்டுறாரு. எங்களுடைய பாராளுமன்ற எம்பிமாருக்கு ஒரு இழுக்கு என்ன கொஞ்சம் குருவியை படித்தாக்கள் எல்லாம் என்னென்னு காட்டுறது கவலையாக இருக்குன்னு.
கவலையா இருக்குமே என்ன
வெற்றி வாகையுடன் விடைபெற்ற டிம் சவுதி. கபில்தேவ் சாதனையை முறியடித்த பும்ரா. கபில்தேவ், இதெல்லாம் எங்களுடைய ரசிகர்கள், கபில்தேவ்ன்ற ரசிகர்கள் நாங்கள் எல்லாம் அந்த நேரமா.
அந்த காலத்தாக்கள்.
ஓ, நாங்கள் சின்ன புடிகள், சின்ன புடிகளாக கேட்க அவர் பெரிய இதாக இருந்தவர் என்ன.
ஆ. ம்.
சின்ன புடிகள்னா நாங்கள் விளையாடைக்க. உப்பன நாங்கள் இழந்தாரிகள். அப்போ சின்ன வயதில் முறிந்து விழுந்த மரம், புதிய சபாநாயகர் பதவி பிரமாணம், புலியின் விலை அதிகரிப்பு, மனோ உட்பட புதிய எம்பிக்கள் பதவி பிரமாணம் எல்லாம் செய்திருக்கிறேன்.
முதல் சின்ன வயசு. ம்.
புலியின் விலை அதிகரிச்சுட்டு தெரியுமா?
மனோஜாவையும் கூப்பிட்டாங்களே என்ன பார்லிமெண்ட்டுக்கு?
ஓ, அவரை தேசிய பட்டியலில் கூப்பிட்டாச்சு. ஓ ஓ இந்த நாங்கள் தான் மக்கள் என்று
ஐயா விடுற மாதிரி இல்லை. அவர் அவரா சில இதுகளை வந்து சில இந்த இந்த சில விட்டு கொடுப்புகளை செய்யல. அது என்ன அவர் செய்த சேவைகள் எல்லாம் மறக்கல.
செய்யலை. அது அவங்கள மறக்கலை.
அது என்ன ம் கதைகள் என்ன செய்திருந்தாலும் அவங்க கன வேலையில் செய்திருக்கிறாங்க.
அவங்களோட கதைச்ச கதையை கனவேல
ஆனால் மனோயே பரவாயில்ல என்ன ஏ
நல்ல நல்ல எல்லாருக்காக கதைப்பேன், தமிழ் மக்களுக்காக நாங்கள் சொல்லிருப்பேன்.
ம்.
சரியா அந்த ஒரு நடுநிலைமையில போய் கொண்டிருப்பேன்.
நல்ல கதைப்பார்.
சாவச்சேரி நகர சபையை முற்றுகையிட்டு போராட்டம், இருவர் கைதாகி புனையில் விடுவிப்பு. சாவச்சேரின்னு நீ முழுசாதே டக்குன்னு அச்சு ஞாபகம் வருது என்ன டாக்டர்கிட்ட.
சண்டிலிப்பாய் பிரதேச செயலத்தின் பிரதேச பண்பாட்டு விழா. ஆளணி பற்றாக்குறை, மட்டுப்படுத்தப்பட்ட சேவைகள், நோயாளர்கள் சிரமம்.
ம்.
யாழ் போதனா வைத்தியசாலை விவகாரம் பேச முற்பட்ட அர்ஜுனா இடைமறித்த சபாநாயகர். அது என்னென்றால் என்ன சொல்லி இடைமறித்த என்று சொல்லி உங்கள் பெருசாக போட்டு அங்கே ஏதோ பிடிச்சி இழுத்தோணிஞ்சோ இதெல்லாம் கதைக்கிற அது ரெண்டு சொல்லிட்டேன். அந்த டைம் கொடுக்குறோம் அன்றைக்கு அந்த டைம் பிரச்சனை.
அந்த சில இதில் கொடுத்துருக்கணும்.
அப்போ இன்றைக்கு அப்படி மற்றது நான்
மற்றது அந்த பார்லிமெண்ட்டில் நான் நினைக்கிறேன் ஒரு அவங்கள ஏற்கனவே கதைக்கப்புற விஷயத்தை சமர்ப்பிக்கணுமா?
சமர்ப்பிக்கணும். மற்றது என்னென்னு சொல்லுவோம். மற்ற அவசரம் வந்துடும்னு சொன்னால் அவைகிட்ட எடுத்து பெர்மிஷன் எடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் கிடக்கு, எல்லாம் பாதிக்கலாம்.
ஏன்னா நடைமுறைகள் இருக்குப்பா. பார்லிமெண்ட்டாக சும்மா இல்லை, சும்மா அறம்பரம் எழுப்பி கதைக்கல அது.
ஓ இப்போ அர்ஜுனன் சொல்லிக்கிறார். ஓ அவர் சொல்லிட்டார் தானே, தான் எல்லாம் வெளியிடுறேன் இல்லை அவன்ட்டு மக்கள் சும்மா என்ன என்ன சந்தி.
ஏன்னா சந்திய பார்லிமெண்ட். ஆ.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து விலகினார் ஜெயத்குமார். இருந்து நேர் விலகத்தானே வேணும்.
ம்.
ம்.
நான் நினைக்கிறேன் முருகன் அவங்க அந்த செமினார் மாதிரி வச்சவங்கள அதில் வந்து எல்லா விஷயங்களையும் விளங்கப்படுத்திருக்காங்க போல இருக்குது.
அதுக்கு தானே வச்சது.
இப்போ அதன்படி தான் ரூல்ஸாக எல்லாரும் செய்கிறாங்க போல இருக்குது.
ஓ போகணும் போகணும். ஓ
நான் நினைக்கிறேன் இவங்க கதைக்கிற விஷயத்தை ஏற்கனவே அவங்க கொடுக்கணும்.
ஓ கதைக்கலாம்.
கொடுத்தா அந்த விஷயத்தை மட்டும் தான் கதைக்கணும் அன்றைய நாள்.
ஓ போயிடாது.
வேறு அதுக்குள்ளே போக இயலாது.
10 தொடக்கம் 20% வரை மின் கட்டணத்தை குறைக்க வாய்ப்பு. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு குறைங்க குறைங்கோ, நாங்கள் கூட பாவிக்கலாம் என்ன இல்லையே.
நல்ல விஷயம். ம். ம்.
புத்தகாயாவிற்கு சென்று வழிபட்ட ஜனாதிபதி அனுர.
இந்தியாவுக்கு போயிருக்கு, புத்தக போயிருக்காரு டெல்லியில்.
ஓ விருப்பு நாடுகளிலிருந்து இந்தியாவை நீக்கிய சுவிஸ். சரி. பாரம்பரிய உடையில் மாரத்தன் ஓடிய தமிழக தம்பதி. மரத்தனே மாரத்தனம்
மாரத்தனு சொல்கிற போல இருக்குது.
வந்தாலே ஓ டிஷர்ட் காய்ச்சட்டை அணிந்து ஓடினவியாம் என்ன.
ம்.
விஷவாயு தாக்கி 11 இந்தியர்கள் பலி. ஜோர்ஜியாவில் பயங்கரம். இந்த இந்தியாவிலே தெரியுமா முந்தி கோபால் வாயு ஒன்றெல்லாம் கசஞ்சு கண வச்சு எப்படி இந்த சுரங்க இதுகளெல்லாம் கூட இல்லைவங்க.
11 இந்தியர்கள் பலி என்ன? ஜோர்ஜியாவில் பயங்கரம்.
ஜோர்ஜியாவில் நிலநடுக்க வெடிகுண்டுகளை சிரியா மீது வீசிய இஸ்ரேல். நிலநடுக்க வெடிகுண்டுகளை சிரியா மீது வீசிய இஸ்ரேல். பயிலாகும் அதிர்ச்சி. என்ன குடிக்கணும் நிலமெல்லாம் நடந்தது.
என்ன பொருட்களை பவளிச்சு வச்சிருக்காங்களா என்ன?
பால் போட்டுவாங்கள் போடு நிலத்தையே கிளறப்போ இவங்க இங்கே 3.0 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது என்று. அப்போ நிலநடுக்கம் நடக்கிறதுல நாங்கள் இனி இயற்கைன்னு சொல்லல, அது என்ன இவங்க பார்த்து எத்தனடாப்பா கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க.
பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு பயங்கரமான ஆயுதங்கள் இருக்குது நான் உலகத்தில்.
அமெரிக்காவின் பாடசாலையில் துப்பாக்கி சூடு, இருவர் உயிரிழப்பு, 6 பேர் காயம். இது அடிக்கடி நடக்கிறேன் அமெரிக்காவில் பள்ளிக்கூடத்தில்.
அமெரிக்கா நல்லா தெரியும் தானே,
நாங்கள் பிரம்படுத்தி அடிக்க வழங்கி அடிபடுற மாதிரி சூடுபடுவாங்க.
அவங்க சுடு வருவாங்க.
திடீரென பதவி விலகிய கனடா துணை பிரதமர். ரஷ்ய துருப்புக்களை தவறுதலாக சுட்டுக்கொண்டு வடகொரிய வீரர். தவறுதலாக சுட்டுக்கொண்டு வடகொரிய வீரர். முன்னாள் ஜனாதிபதிகளின் இராணுவ பாதுகாப்பு அடுத்த வாரம் முதல் நீக்கம்.
சபாநாயகரா அமைச்சர்.
சபையில் அறிவித்தார் அமைச்சர்.
ஆ
எங்களுக்கு சந்தோஷம். எங்கண்ட காசு கொஞ்சம் மிச்சம். ஏன் அவைக்கு பயம் வேண்டாம், அவைக்கு பயம் இல்லை, உண்டு நடக்காண்டு தெரியும்.
ஆ சும்மா நான் நினைக்கிறேன் சும்மா கலர்ஸ் காட்டுற போல பவர் காட்டுறதா, படம் காட்டுறதாக்குமா?
சும்மா வச்சுக்கொண்ட சீன் என்னென்னு சீன் காட்டுறது, படம் காட்டுறது. தரமற்ற தானியங்களை விற்பனை செய்த நிறுவனத்துக்கு சீல். பச்சை பயிறு திரவ பசலை மீட்பு. இதெல்லாம் தேவை.
ம்.
நெற்பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் காட்டு யானைகள், விவசாயிகள் கவலை. அது கூட இருக்குன்னு அந்த விவசாயிகள் சரியாக கஷ்டப்படுறார்கள்.
சாப்பிடுமா அது போய்?
ஓ, அப்படி இறங்கி உலக்கி விட்டாலே காணுமே வயலுக்கு இறங்குனா யானை.
முடிஞ்சிடும் என்ன எல்லாம்
என்ன பூனையில கால யானை பெரிய இல்லை, அப்படியே போய் உலாக்கி அப்படியே வளைச்சி அப்படியே சாப்பிடும். யானையை மோதிய கூலர். கூலர் என்னடா எங்களை ஆக்களுக்கு கண் இல்லையே.
கூலரை சேப்பை கொஞ்சம் பாருங்களேன்.
கூலர்னா சேப்ப யானையும் விழுந்து கிடக்குது. யானையே தெரியல, கண்ணு கண்டால் மனுஷனை தெரியுமே.
அடி விழுந்து செத்துட்டுது.
குருவன் அடுப்பாபுரியா செட்டிக்குளம் மன்னார் வீதியில் உள்ள பெரிய கட்டுப்பாதையில் மன்னாரிலிருந்து மதவாச்சி நோக்கி மீன்களை ஏற்றி வந்த கூலர் வாகனமும் யானை ஒன்றும் விபத்துக்குள்ளான. நேற்று அதிகாலை வாகனம் கடுமையாக சேதமடைந்துள்ளது. அதில் பயணித்த ஒருவர் காயமடைந்த விபத்து காயமடைந்த யானை வீதியோரத்தில் உள்ள நீர் உள்ள குழியொன்றில் விழுந்து கிடந்து உயிருக்கு போராடிய நிலையில் அவதானித்த மக்கள் சம்பவம் தொடர்பில் வனஜீவராஜ திணைக்களத்தை அறிவித்து இதனையடுத்து அங்கு வருகை தந்த வனஜீவராஜ திணைக்கள அதிகாரிகள் யானைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் விபத்து தொடர்பான விசாரணைகளை செட்டிக்குளம் போலீசார் மேற்கொண்டுள்ளப்பா. இது என்ன கொடுமை, சின்ன யானையால வயது போன யானை வரியா?
இல்லை அது பிரச்சனை இல்லை, அடிபட பிரச்சனை இல்லை. இது கூட கிடக்கிற கிடையாது பாருங்க.
ஓ கூல இவங்களை என்ன செய்யறது, எங்கேயும் போன் காய்ச்சி தான் போயிருப்பீங்க மோதியா.
ம். என்ன தெரியல. ம்.
தாய் சிசு மரணம் தொடர்பிலான வழக்கு ஜனவரி 20ஆம் தேதி தவணை. அங்கே அந்த வழக்கு நடக்குது இல்லை மன்ன.
மன்னார் மன்னாரோ
ஓ மன்ன 4 வாகன பற்றர்களுடன் இரு சந்தேக நபர்கள் கைது. எங்கே கொண்டு போனேன்? உரம் வழங்கும் பணி கிளிநொச்சியில் முன்னெடுப்பு.
உரம் கொடுக்குறாங்களா என்ன?
ஓ கொடுக்குறாங்க. இந்தியாவிலே ஜனாதிபதி அனுருடன் பேச்சுவார்த்தை நடத்தி தமிழக மீனவர்களை விடுவிக்குக ஜெய்சங்கருக்கு ராகுல் காந்தி அவர் போவார் தானே இல்லை கதைப்பார் நினைக்கிறேன் என்ன இல்லையே. தமிழகத்தில் தங்கியுள்ள அகதிகள் மீள நாட்டுக்கு வர வேண்டும் வடக்கு ஆளுநர் எங்கள் ஐயா சொல்லியிருக்கிறார். ஆளுநர் என்னண்டா அங்கத்தை ஆக்கள் எல்லாம் இங்கே வந்தால் நல்லம் ரெண்டு இங்கே வந்தால் அவைக்கு தக்க இதுகளெல்லாம் செய்யணும். என்ன கணக்க விஷயங்கள் செய்யணும்.
ம்.
பாவங்கள் அதோட அங்கே அங்கே கொஞ்சம் இப்போ இங்கே இருந்து போனாங்க வசதியாக இருக்குது தெரியுமா? நல்ல தொழில்களோ தொழில்கள் செய்து வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்களாம்.
இந்தியாவில்.
இதுக்கு நம்ம எங்கள்ட உறவு கொஞ்சம் பேர் இருக்கிறேன்னு சொன்னவே சொந்த நாடு போல் வருமா சொர்க்கமே என்றாலும்.
ஆனால் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் சொர்க்கம் என்றாலும்
யாழில் காணி உரித்து பதிவு தொடர்பான செயலரும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வளர்ச்சி.
ஆ சூப்பர். எனக்கு அந்த பொருளாதார வளர்ச்சி,
உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி
எங்கண்ட நாணயத்தாள்ற அந்த உயர்ச்சி எல்லாம் வந்து எனக்கு சரியான சந்தோஷம்.
உயர்ச்சி. சரி, பேப்பர் முடிஞ்சது.
ம்.
நாங்கள் ஆசிரியர் என்னங்கிறது போமே.
தலையங்கத்தை பார்ப்போம் என்ன?
ஓ இதுதான் கொஞ்சம் வில்லங்கம் போல என்ன.
ம்.
அறிஞர் கருத்து.
ம்.
மேலான எண்ணங்களால் மனம் நிறைந்திருந்தால் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மகிழ்ச்சி தரும்.
ஆ
ஓ, மேலான எண்ணங்கள் எல்லாம் நல்லா இருந்தால், மனம் நிறைந்திருந்தால் நல்ல எண்ணத்தாலே எங்களுக்கு மாட்சி வரும். அதுலேயே என்ன நடக்கும்? அதில் வரும் எங்களுக்கு எண்ணம், நல்ல எண்ணம்.
<laughs>
பித்தா என்ற வாயால் என்னை புகழ்ந்து பாடு. பித்தா உனக்கு தெரியாது கிறிஸ்தவ மதம் என்ன?
பித்தாண்டா?
பித்தா பிறை சூடி என்று ஒரு தேவாரங்க. பித்தா பிறை சூடி பெருமானே அருளால் என்று தேவாரங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எங்க சுந்தர பெருமான் என்று எங்கண்ட சைவ சமயத்தில் நாயன்மார் 4 பேர் அதில் ஒரு ஆள் சுந்தரர். அவர் பித்தா என்ற வாயால் என்னை புகழ்ந்து பாடண்டா சிவபெருமான் உனக்கு சொல்லுறது.
ம்.
சிவபெருமான் என்றால் அவர் சிவபெருமானுக்கும் அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது முதலே.
ம்.
அப்போ இவர் கல்யாண கோலத்தில் நின்று கல்யாணம் கட்ட நிற்கிறது யார்? சுந்தர பெருமான்.
ம்.
அவருக்கு கல்யாணம், அவர் சுந்தரன் அழகன் தானே.
ம்.
அவருக்கு கல்யாணம் நடக்க போது அப்போ சிவபெருமான் என்ன இதாண்டா ஒரு கிள பிராமண வேஷத்தில் வந்து வந்து கல்யாணம் கட்டலாத நிப்பாட்டு, நீ எனக்கு அடிமை, என் அறிவில் தான் நீ செய்யணும், நீ கல்யாணம் கட்டியெல்லாம் வாழலாது என்று சொன்னோன்னே இவருக்கு எப்படி கல்யாண நேரம் முன்ன மறைச்சா அப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
ஆ? அப்போ ரெண்டு பேருக்கும் குழப்பம் வந்துட்டு என்னன்றது, என்னட்ட கிடக்குது விஷயம் இருக்குது, எனக்கு உண்ட பாட்டன் முப்பாட்டன் காலத்துலேருந்து எல்லாரும் அடிமையாக தான் இருக்கிறேன். அவை எழுதி தந்த ஓலை கிடக்கு, முந்தி ஓலை தானே, ஓலை கிடக்கு என்றா அங்கே இங்கே என்று இவர் பேசி கொண்டு நிற்கிறேன். பேச ஓலையை காட்டு, இங்கே ஓலை காட்டாம விடல, அது காட்டுன்னு சொன்னால் அப்போ ஓலையை காட்டுவேன். ஓலையை காட்ட இவர் அதை பார்த்துட்டு எங்கண்டே ஆக்கள் மாதிரி தான் உறுதியை கிழிச்செறிஞ்ச மாதிரி கிழிச்செறிஞ்சு விட்டேன்.
ஆ.
கிழிச்செறிஞ்சோடனே சேருவான்னு சொல்லி, ஊது எனக்கு தெரிஞ்சுதான் நான் உனக்கு சும்மா ஒரு ஓலையை தந்தேன், நான் ஒரிஜினல் அங்கே இருக்கணும். அப்போ பேர் முந்தைய போட்டோ காப்பி விஷயங்கள் கிடந்திருக்கு.
விஷயங்கள் இருந்திருக்குதா? அப்படி?
போட்டோ காப்பி விஷயம் கிடக்கு, இதெல்லாம் ஒரு டூப்ளிகேட், ஒரிஜினல் அங்கே இருக்குது தம்பியன். ஏட கடவுளை இதுன்ட்டு சொல்லி அப்போ ஆர்னி அது ரெண்டு பேசி அதெல்லாம் பேசுவார். நீ ஒரு பித்தன், பித்தன் விஷயம் தானே. இப்போ இது அர்ஜுனா பேசுகிற மாதிரி இல்லை, அந்த அர்ஜுனா பேசுகிற மாதிரி அந்த நேரம் சுந்தரனே பேசுகிறார், சுந்தர பேசுகிறார் சிவபெருமானே.
ஆ. ஆ.
ஓ பித்தா விசடா, நீ ஒரு மனுஷனை வந்து மறைக்கிறாண்டு.
<laughs>
அப்போ ஆரண்டு கேட்க, சரி என்ன நீ எங்கே இருக்கிற முதல்ல அதை சொல்லு, நான் ஒரு நாள் காணையிலே உன்னை இந்த ஊரில், நீ என்ன கல்யாணம் வந்து மறைக்கிற, பா நான் காட்டுறேன் போட்டு அவர் அங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவார்.
ஆ.
சரி, கோயிலில் பக்கத்தில் கோயிலில் போய் அப்படியே மறைஞ்சிருவேன்.
ம். ம்.
மறைஞ்சா சிவபெருமான் அப்பான்னு தெரியும் இந்த இவருக்கு.
<laughs>
அவ கடவுளை என்று கூப்பிட்டு என்னடா இல்லை இல்லை நான் உன்னை என்னத்துக்கு அனுப்பினான், நான் உன்னை சிவ இது போல பரப்புறக்கு தான் உன்னை அனுப்பினான், நீ உங்கள் கல்யாணம் கட்டி கொண்டு செஞ்சு இது யாரடா பார்க்குற, வேலையை பார்க்குற, விஜயார் வேலையை பார்த்து நிற்கிறேன்.
ம். நீ கல்யாணம் கட்டுறது. இது இந்த சிவபெருமான திருவிளையாடல்கள் மாதிரி போடாத. ஆ?
ஓ அது தான் எல்லாம் திருவிளையாடல் ஒன்று. அப்போ சொன்னோன்னா அப்போ நான் பாடு என்ன புகழ்ந்து பாடு நீ என்று சொல்லித்தான் என்னத்தை நான் பாடுறேன், நீ இப்போ என்ன பித்தாண்டில் சொன்னி, பித்தாண்டில் சொன்னி, பித்தாண்டே பாடு.
ம்.
அப்படி அந்த ஆள் பாவம் சிவபெருமான பித்தனு பேசி போட்டு கவலைப்பட்டு மன்னிப்பு கேட்க, இல்லை இல்லை நீ பித்தாண்டு தான் பாடணும், நீ பித்தாண்டு சொல்லி போட்ட பாடு பாடுறா.
<laughs> ஆ, ஆ.
எப்படி?
அதுதான் அதில் பித்தாபுர சூடி பெருமானே என்று அப்படி பாட துவங்குறார். அது அப்படியே கிட போகும் தேவாரம்.
எப்படி?
சரி, அது அந்த கதை.
அதான் பித்தை.
தடுத்தாட்கொண்ட புராணம் என்பது இறை அனுபவத்தை உணர்த்துவது. அதைத்தான் சொல்ல போகிறேன். ஆசிரியர் இப்ப நான் சொன்ன சொல்லி போட்ட பார்ப்போமா.
ஆ.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருமண பந்தத்தில் இணையும் வேளை அவரை ஆட்கொள்வதற்காக சிவபெருமான் பொருள் கிளவேதியராக வருகிறார்.
ம்.
சரியோ? சுந்தரர் எனது அடிமை என்ற வாதத்தோடு வந்தவரின் திருவிளையாடல் தொடங்குகிறது. வந்திருக்கின்ற வேதியர் சிவன் என்று உணராத சுந்தரர் வேதியருடன் தர்க்கம் புரிகிறார். ஒரு கட்டத்தில் பித்தா என்று பேசுகிறார்.
ம். ம்.
அடிமை என்றால் ஆதாரம் வேண்டுமே. திருமண மண்டபத்தில் இருந்தவர்கள் வேதியரிடம் கேட்க வேதியர்கள் மூல ஓலை என்னிடம் இருக்கிறது வாருங்கள் என திருவெண்ணை நல்லூர் தலத்துக்கு அழைத்துகிறார். முதல் கொடுத்த டூப்ளிகேட் வேறு தான் நாங்கள் மூல ஓலை கூட வேறு சுருக்கமாக போட்டுக்கிறேன்.
ம்.
நான் சொன்னேன் தானே.
ம்.
என்னே ஆச்சரியம், ஆலயத்தின் கருவறைக்கு சென்ற வேதியரை காணவில்லை.
ஆ.
மூலஸ்தானத்துக்கு போனாலும் காணவில்லை. வேதியராக வந்துட்டவர் சிவன் என்று உணர்ந்த சுந்தர இறைவா என்னை மன்னித்தருள வேண்டும், தங்களை பித்தா என்று கூறிவிட்டேனே, இதற்கு பிராச்சித்தம் ஏது என்று இறைவனிடம் இறங்குகிறேன். சுந்தரா, பித்தா என்று அழைத்த வாயால் என்னை புகழ்ந்து பாடு என சிவன் அசரீரியாக கூற சுந்தரர் பித்தாபுரசூடி பெருமானே என்று பாடத் துவங்கிட்டேன்.
ம். ம்.
சரியோ என்று புகழ்ந்து பாடினேன்.
ம்.
ஆக புகழ்தல், கௌரவித்தல், மரியாதை கொடுத்தல் என்பது இறைவன் முதற்கொண்டு மனிதனாக அனைவரையும் வாலாயப்படுத்தக்கூடிய சிறப்பம்சங்களாகும்.
ம். நான் யாரையும் பார்த்தேன்னா நீங்கள் வடிவா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு போகிறேன் நான்.
அதே இருக்கு என்ன? ஓ, புகழ்ந்து சொல்லணும். அதை கொஞ்சம் அதில் சந்தோஷப்பட்டுவேனே.
ஆ. அதை நான் பக்கத்தில் நான் சொல்லிக்க பக்கத்தில் இருக்கிறார்கள் என்ன
சிரிப்பினுமே இவர் என்ன வடிவம் சொல்கிறேன்.
என்ன பொறாமை நான் சொல்கிறேன் தானே, அதுக்காக என்ன சொல்லலாம் சொல்ல மற்றது என்னண்டா அவர் அங்கே அவரை சொல்லலாம் அப்படி அப்படி இல்லையா?
பொறா எச்சி சரி தன்னை சொல்லி அவளை சொல்கிறேன். ம், நான் வடை இல்லையோ? நான் என்ன மினிக்கணும் தான் நீங்கள் நன்றி சொல்கிறேன். இந்த போ போ வேண்டாம்.
பொம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள்ன்றா அந்த இது இருக்குது.
பொம்பளை பிள்ளைகளுக்கு அதுகளுக்கு அந்த வடிவாக இருக்கணுன்ற ஒரு அது தன்னை வடிவென்று சொன்னால் ஒரு இன்பம் இல்லையே?
ஆசை ஆ சொல்லணும்.
அந்த இன்பத்துக்காகனாலும் நீ அப்போ சொல்லியிருக்கிறேன்.
அப்போ சொல்ல என்ன குறைஞ்ச குறைஞ்சா போகிறோம்.
சொல்லணும் சொல்லுங்க. காசா பணமா? காசா பணமா சொல்லி போடு போடுறேன்.
ஆ போனால் பார்த்தா ஆக்களை பார்த்து சிரிச்சு போட்டு நீங்கள் வடிவாக இருக்கு.
சிரி முதல் புன்னகைக்கணும்.
ஆ ரெண்டா சொல்லி பாருங்களேன், அண்டே நாள் புள்ளாக்களுக்கு சொர்க்கமாக தான் இருக்கு.
இன்னைக்கு வடிவா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. சொல்லி பாருங்க. அவைக்கும் சந்தோஷம் எங்களுக்கும் சந்தோஷம் சொல்லி போட மாட்டேன் இல்லையே?
சந்தோஷம். ம்.
ம்,
அப்புறம் வேற வேண்டி கொண்டு தருவாங்க. என்ன?
எதுவும் தருவாங்க சாப்பிடலாம்.
ம்.
இதை நாம் கூறும்போது இது எதற்கானது என்று நீங்கள் யாரேனும் கேட்கலாம். இந்த சிறப்பம்சங்கள் என்ன? ஆம், ஜனாதிபதி அவர் இங்கே வந்துட்டு டக்குன்னு.
ஆ ஆ ஆ.
ஆம், ஜனாதிபதி anura kumara disanayaka இந்தியாவுக்கு சென்ற போது அங்கு அவருக்கு மிக உன்னதமான கௌரவம் வழங்கப்பட்டது. அவருக்கு வல்ல கௌரவமாம் என்ன சொங்கமுழ வரவேற்பு, படையினரின் அணிவகுப்பு மரியாதை, இந்திய பிரதமர் மோடி உள்ளிட்ட மந்திரி பிரதானிகளின் கௌரவிப்பினர் ஜனாதிபதி anura kumara disanayaka மனங்குளிர செய்தார்.
கவனிச்சு விட்டாங்க. ம்.
இவர் இங்கே தனக்கு செய்யலை தானே, தன் ஜனாதிபதி பட்டத்துக்கு அங்கே அது பாவம் பார்த்துருக்கிறார். என்ன ஆள் இப்படி ஓசியில் பார்த்துட்டேன் எந்த காலத்தில் ஒடியாமல் பொறுமையாக தான் அங்கே அவருக்கு கிடைச்சி.
எப்படி இதான் சொல்கிறது, பொறுமையாக இருந்தால் அவங்களுக்குரிய மரியாதைகள் கிடைக்கும்.
இங்கே கிடைக்க வேண்டியது அவர் தன நாட்டுக்காக மக்களுக்காக மிச்சம் முடிச்சு செய்தார்.
அர்ப்பணிப்பா
அர்ப்பணிக்காதது அவருக்கு அந்த மரியாதை எங்கே கிடைச்சிருக்கு? மற்ற நாட்டில் கிடைச்சிருக்கு, சிறப்பாக கிடைச்சிருக்கு.
அது சிறப்பாக கிடச்சிருக்கு. ஆ. ம்.
சுருங்க கூறி anura kumara disanayaka ஜனாதிபதியாக பதவியேற்ற போது கூட இத்தகைய மரியாதையை அவர் பெற்றிருக்கவில்லை. தனது பதவியேற்பை மிகவும் எளிமையானதாக கொண்டுதான் கொண்டானே மக்களுக்காக இல்லையே.
ம். ம். ம்.
எனினும் சந்தர்ப்பத்தை கனகச்சிதமாக பயன்படுத்திய இந்தியா விஷயத்தை பார்த்து எப்படி என்று அவருக்கு மிக உன்னதமான வரவேற்பை வழங்கி அன்று ஜனாதிபதியாக வெற்றி பெறுவதை இந்தியா விரும்பவில்லை என்ற குற்றச்சாட்டை நீக்கம் செய்தது.
ம். ம். <laughs>
முதல் விரும்பி இல்லை தானே, அவைக்கு சைத் வர்றதான் விருப்பமே இந்த இந்தியாவுக்கு.
ஆ ஆ ஆ.
இப்போ இந்தியா வந்தது சரி, நீங்கள் வேறு இல்லை, ஆனால் இல்லை அதை അതിൻ്റെ அந்த விஷயத்தை இப்படி ஒரு சோடிச்சு கிடிச்சு முடிச்சாச்சு.
எடுத்துட்டாங்க. ம்.
அதாவது பித்தா என்ற வாயால் சுந்தர புகழ்ந்து பாடிய போது இந்தியாவில் நடந்து கொள்ள இந்தியாவும் நடந்து கொள்ள இலங்கை மண்ணில் இந்தியாவுக்கு எதிராக எவரும் செயற்பட அனுமதிக்க மாட்டேன் என்ற உறுதிமொழியை ஜனாதிபதி அனுர இந்தியா தேசத்துக்கு வைத்து திருவாய் மறந்திருந்தேன். நான் இந்தியாவுக்கு எதிராக கதைக்க விடவும் மாட்டேன், செயற்பட விடவும் மாட்டேன் என்று சொல்லி மாறுகிறேன்.
<laughs> அந்த உறுதியாக சொல்லிட்டார். ம்.
ஆக ஜனாதிபதி அனுரிடம் வந்து இந்தியா எதை எதிர்பார்த்ததோ அது கிடைத்து விட்டது. பிறகு என்ன, ஒரு பயணத்தோடு எல்லாம் சொப்பனாகிவிட்டது. ஒரு பயணத்தோட விஷயம் முடிஞ்சு. இந்தியா நேச்சர் நடந்தது, அனுர நேச்சர் நடந்தது.
எல்லாம் மறுபடியும் துடைச்சி துப்புராகி போட வந்துட்டார் ஐயா போய்.
சூப்பராகி போட்டேன். இதுதான் அப்போ அது எங்களுக்கு நல்லா தானே அமையும். என்ன அப்போ நல்ல விஷயம் நடந்திருக்குது.
ம்.
நாங்கள் அந்த நல்ல விஷயத்தோடு விட பெற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.